Ynottv Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரையம்சம் premalu. இந்த premalu படம் பார்த்தீங்கன்னா மலையாள தெலுங்கு மலையாள தெலுங்கு தெலுங்கு தமிழில் வந்து டப்பிங் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஸ்டோரி படம் அப்படின்னா அவ்வளோ இருக்கு. அந்த நடிகர் நடிகை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியலாக நடிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு ஒரு துளி செய்ய மாதிரியே தெரியாது, அவ்வளோ ஒரு டாப்பாக நடிச்சிருப்பாங்க. ஸ்கூல்லேருந்து காலேஜி, காலேஜிலேருந்து ஒரு ஜாப் போகிற வரைக்கும் என்ன லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு காலேஜில் லவ் பண்ணுவார், அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டாப்புல. அதே மாதிரியே சில லவ்வெல்லாம் பண்ண லவ் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எனக்கு லவ் ஒர்க் அவுட் ஆகலை, லவ் ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லி ஒரு இதில் இருப்பாப்புல. அந்த டைமில் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகலன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. இப்போ ஏதோ ஒன்று வெளியிலே போயிடாத ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ஒரு படிக்கிறதுக்காக வந்து ஹைதராபாத் போவாப்புல. ஹைதராபாத் போயில் வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக போயில் ஒரு லவ் செட் ஆகிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வந்திருக்காங்க. இந்த லவ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த எல்லா கேரக்டருமே யாருமே வந்து ஒரு துளியும் கூட வந்து செயற்கையில் பூரா இயற்கையாக நடிச்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது படம். premalu அப்படின்னா தெலுங்கில் லவ் பண்ணுற மேட்ரு. ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே படம் ரொம்ப ரொம்ப டாப். அந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சால் என்னென்ன பண்ணுவாங்க, டென்ஷன் ஜாலியாக இருப்பாங்க. அப்படி அதே மாதிரி வந்து தப்பாக இல்லாமல் அப்படியே லவ்வுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஐடி ஃபீல்டு எப்படி எப்பவும் போல் ஒரு லவ்வுக்கு எதிர்பார்த்த ஒரு பெரிய ஒரு ஹீரோ அவன் லவ் பண்ணுற மாதிரி அப்படியே ஒரு மேட்ரு போயிட்டுருக்கு. ஆனால் எப்படியோ கடைசியில் இவருக்கு லவ் செட் ஆகிற மாதிரி செட் ஆகி கதையை அப்படியே நல்லா அருமையாக கொண்டு போயிருப்பாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு மனசுக்கு ஒரு நெ நெரடல் வரும். அந்தளவுக்கு லவ் ஸ்டோரி படம் சூப்பராக எடுத்திருக்காங்க. premalu அவ்வளோ அருமையாக இருக்குது படம். நீங்கள் போய் தேட்டரில் பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப டாப். அதாவது சின்ன பட்ஜெட்டில் ஒரு புதுமுகங்களை வச்சு இந்தளவுக்கு படங்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே சே அந்த டைரக்டர்லாம் அவ்வளோ அருமையாக சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ படம் படங்களும் ரெண்டு கோடி மூணு கோடி போட்டு பார்த்தீங்கன்னா மொக்க படங்கள் எடுத்துடுறாங்க. ஆனால் மலையாளத்தில் தெலுங்குல பார்த்தீங்கன்னா நல்லா மெச்சூரி ஆகிட்டாங்க, நல்லா அருமையாக எடுக்கிறாங்க. நல்ல டைரக்டர், நல்லா கைதேர்ந்த டைரக்டர், அருமையாக படங்கள் எடுத்து நல்லா ஒரு பண்ணாங்க. இந்த தமிழ்நாட்டில் வேறு யார் வேணாலும் வர்றாங்க படம் எடுக்க, யார் வேணாலும் டைரக்டருங்கிறாங்க. ஆனால் படத்தை வந்து சரியாக எடுக்கிறதில்ல. தெலுங்கு மலையாள தெலுங்குல கூட நல்லா நல்லா படம் எடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் பார்த்திங்கன்னா அதை கரெக்டாக ஒரு ஒரு வரமுறை இல்லாமல் எடுத்து அந்த படத்துகளை வந்து ஒரு நல்ல படமாக கொண்டு வராமல் புலம்பிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான படங்கள் வந்து நம்ம உண்மையிலேயே மாற்றுமொழி படங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் நம்ம இந்தியன் அப்படிங்கிறது வந்து மாற்றுமொழி படமாக இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டில் வரவேற்போம். மற்ற மா மா மாநில மலையாளத்தில் கன்னடத்தில் கண்டிப்பாக அதை வந்து எதிர்பார்க்கவே முடியாது. அவங்கெல்லாம் மனிதர்களே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மனிதர்கள். அதனால் நம்ம எந்த ஒரு மொழி படங்களாக இருந்தாலும் எந்த படமெல்லாம் உண்மையாக ரியலாக நினச்சி உண்மையாக தான் நம்ம வரவேற்போம். அது மாதிரி premalu படங்கள் வந்து நல்ல படம், அருமையான படம். நீங்கள் படம் தேட்டரில் போய் பாருங்க, சூப்பர் படம். எல்லாம் அதான் ஃபேமிலியே பார்க்கலாம். அதாவது ஒன்றும் ஒரு அது ஒரு ஆபாசங்களே கிடையாது. லவ் ஸ்டோரி படம் தான், ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆபாசமே கிடையாது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க படம், சூப்பர் படம். உங்கள் தேட்டரில் வரேங்க. ஒய்நாட்டிற்கு நன்றி, வணக்கம்.